தாயாக, தாரமாக, தமக்கையாக, ஐயோ இன்னைக்கு முழுக்க இதையேத்தான் படிக்கணுமா? மகளிர் தின வாழ்த்துகளை வழக்கம் போல் தங்கள் ஸ்டைலில் நகைச்சுவையான மீம்ஸ்களாக பகிர்ந்து வருகின்றனர் நம் குறும்புக்கார நெட்டிசன்கள். மகளிர் தினம் வந்துவிட்டாலே மகளிருக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ இல்லையோ, இந்த ஆண்களுக்கு மகிழ்ச்சி வந்துவிடுகிறது. தீபாவளி, பொங்கல் மாதிரி தங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு எல்லாம் மகளிர் தின வாழ்த்துகளைச் சொல்பவர்கள் மறந்தும் கூட தங்கள் வீட்டில் இருப்பவர்களை வாழ்த்துவதில்லை. காலங்காலமாக இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டாலும் கூட அதையெல்லாம் இந்த மக்கள் கண்டுகொள்வதே இல்லை. இது ஒருபுறம் இருக்க, மகளிர் தினத்தை மட்டும் இப்படி கோலாகலமாக கொண்டாடுகிறார்களே, இந்த பாவப்பட்ட ஆண்களை யாரும் கண்டுகொள்வதே இல்லையே என்றும் ஒரு குரூப் சமூக வலைத்தளங்களில் மீம்ஸ்கள் வாயிலாக தங்கள் ஆதங்கங்களை பதிவு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். வழக்கம் போல் இந்த மகளிர் தினமும் அப்படித்தான் இணையத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. எதுக்கும் போற போக்குல மகளிர் தின் வாழ்த்து சொல்லி வைப்போம், வருங்காலத்துல கலெக்டர் ஆனாலும் ஆவாங்க என ஒரு குரூப்பும், தாயாக, தாரமாக, தமக்கையாக, ஐயோ இன்னைக்கு முழுக்க இதையத்தான் படிக்கணுமா என துரத்தி துரத்தி வாழ்த்துபவர்களால் ஒரு குரூப்பும் மீம்ஸ்களை போட்டு புலம்பி வருகின்றனர். இதோ அப்படியாக சமூக வலைதளப் பக்கங்களில் நம் கண்ணில் பட்ட சில நகைச்சுவையான மகளிர் தின ஸ்பெஷல் மீம்ஸ்களின் தொகுப்பு உங்களுக்காக.
தெய்வமே மல மல மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
என்ன ஆட்டோ காசை எடுத்து செலவு பண்ணி எங்கடி ஓடுற?
நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, இது லவ் தான் உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன். தள்ளி போகாத, என் கூடயே இருன்னு உன்கிட்ட சொல்லணும்னு ஏங்கினேன்.
ஏனோ வானிலை மாறுதே, உன் கூடவே பொறக்கணும் உன் கூட.
காலங்காத்தால இவ மூஞ்சில முழிச்சிட்டோமா? நடி.
சிவ.
ஏய் போடி.
சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே.
அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா?